ஜூன் இருபத்தி மூன்று முதல் இருபத்தி ஒன்பது வரை பனிரெண்டு ராசிகளுக்கான வார ராசி பலன்கள். மேஷம், மேஷ ராசிக்கு இந்த வாரம் வந்து பூர்வீகம் சம்பந்தமான ஒரு விஷயத்தில் இறங்குவீங்க. அதில் பார்த்தீங்கன்னா சில சில மனக்குழப்பங்கள் எல்லாமே இருந்துகிட்டே இருக்குங்க. ஓகேங்களா? ராசிக்கு விரயஸ்தானமான பன்னிரெண்டாம் இடத்துல சனி பகவான் சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காரு. சனி பகவானுடைய பார்வை வந்து மூன்றாம் பார்வை ராசிக்கு இரண்டாம் இடத்துல பதியுது. இந்த வாரத்தில் நீங்கள் யாருக்குமே வந்து வாக்குகள் கொடுக்காதீங்க. சரிங்களா? அது மட்டும் இல்லைங்க, உங்களுடைய பேச்சுவார்த்தையில் ரொம்ப கவனம் எடுத்துக்கோங்க. முக்கியமாக நீங்கள் ஒரு ஆஃபீஸில் வேலை பார்க்குறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அங்கே வந்து உயர் அதிகாரிகள்கிட்ட வந்து விவாதங்கள் வந்து வச்சுக்கவே வச்சுக்காதீங்க. அவங்க எதாவது சொன்னாங்கன்னா சரி ஓகேன்னு பண்ணிக்கோங்க. அது மாதிரி வியாபார ஸ்தலத்தில் வந்து நீங்கள் வேலை பார்க்குறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வர்ற வாடிக்கையாளர்கிட்ட ரொம்ப கவனமாக பார்த்து பேசுங்க. எதனால் அப்படின்னா நீங்கள் சொல்கிறது வந்து எதிராளிகளுக்கு ஏதாவது ஒரு டென்ஷன் கொடுக்குற மாதிரியான ஒரு பொசிஷன் வந்துடும். அப்போது என்ன நடக்கும் அப்படின்னா நம்மளை பற்றி வந்து அங்கே வேறு மாதிரி சொல்லுவாங்க மேல் இடத்துல. அதன் மூலமாக சிறு சிறு சிக்கல்கள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் இந்த வாரத்தில் பேச்சுவார்த்தைகளில் ரொம்ப கவனமாக நடந்துக்கோங்க. டபுள் எயிட் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வாரம் உங்களுக்கு சக்ஸஸான வாரமாக மாறும்.